Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது நம்ம தோட்டத்தில் வாழை வாழை மரம் வந்து குலை தெளிச்சல அந்த வாழைப்பூ, அந்த வாழைப்பூவில் நம்ம இன்றைக்கி ஒரு மட்டன் குருமா மாதிரி வைக்க போகிறோம். கட்டியாக கிரேவி மாதிரி. அதை எப்படி பண்ணலாம், அந்த வாழைப்பூ நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இதை ஃபஸ்ட்டு தனியாக குக்கரில் போட்டு அவிக்க வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாமா? ரெண்டு வெங்காயம், ஒரு நாலு தக்காளி. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரெண்டு ஒரு வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி வச்சிடணும். ஒரு வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிடணும். அதுமாதிரி தக்காளி அது மாதிரி தான், ஒரு ரெண்டு தக்காளி வந்து குட்டியாகவும் ரெண்டு தக்காளி வந்து நல்லா நீள வாக்குலையும் கட் பண்ணி வச்சுக்கணும். பூண்டு, இஞ்சி பூண்டு பூரா பூண்டு. இப்போ ஒரு ஃப்ரை பேன் வச்சு அதில் நம்ம அந்த பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா கோல்டன் கலர் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறவு இதை அப்படியே ஆற வச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு அரை முறி தேங்காவும் திருவி இது கூட ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கணும். இப்போ இதுக்கு வீட்டில் திரிச்ச நம்ம கரம் மசாலாவும் மட்டன் மசாலா ரெண்டுமே நம்ம வீட்டு மசாலா தான். இதையும் இந்த ஆற வச்சுருந்தோம்ல அந்த இதையும் போட்டு மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதே ஃப்ரை பேன் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு சோம்பு மட்டும் ஃப்ளேவருக்காண்டி கொஞ்சம் சோம்பு மட்டும் பெருஞ்சீரகம் அது போட்டுட்டு அது கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம் அதையும் ஆட் பண்ணிடுவோம். இப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்கும் போது நம்ம தக்காளியும் போட்டு இது கூடவே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கணுங்க. நல்லா நம்ம எப்போவுமே கொஞ்சம் கோல்டன் கலர் வருமே அந்த மாதிரி நல்லா வதங்கி வர மாதிரி நல்லா வதக்கி வச்சிடணும். இப்போ இது வதங்கினதுக்கு அப்புறவு நம்ம அவிச்சு அவிக்க வச்சுருந்தோம்ல குக்கரில் அந்த வாழைப்பூ வந்து ஒரு மூணு விசில் வச்சா போதுங்க. நல்லா ஃப்ரெஷ் வாழைப்பூவாக நல்லா சூப்பராக அவிஞ்சிரும். இது நல்லா நல்லா வெந்துட்டு இதை அப்படியே தூக்கி நம்ம இந்த வதங்கி வச்சுருக்கோம்ல இது கூட ஆட் பண்ணிட வேண்டியதான். இதுவும் வதங்கி வச்சுருக்கு, அதுவும் அவிச்சு வச்சுருக்கு. அதனால இதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஹீட்லாம் பண்ண வேண்டாம். சும்மா தூக்கி இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணுங்க. நல்லா சுண்டி வரணும். இது வந்து நல்லா பச்சை வாசனை போட்டப்பறம் அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். நல்ல மட்டன் குருமா டேஸ்ட்டில் வாழைப்பூ குருமா ரெடிங்க. இது சுடு சாதத்தில் போட்டு அப்படியே சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக்.